உட்கார்ந்துருக்காரு ஒரு மாபெரும் இசை மேதை, நெல்லை மியூசியானோ என்ற ஒரு அருமையான இசைக்குழுவை நடத்தி நெல்லை மக்கள் மட்டுமல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களின் நெஞ்சங்களிலும் குடிகொண்டிருக்கக்கூடிய நெல்லை பிரபாகர் அவருடைய பாட்டுக்கு நான் மிகப்பெரிய ரசிகன். ஏன் இதை இந்த நேரத்தில் பல மேடையில் நான் திருநெல்வேலியில் சொல்லியிருக்கேன். நான் திருநெல்வேலி இது பாளையங்கோட்டை புனித சவேரியார் கல்வியியல் கல்லூரியில் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து எங்களை ராத்திரியில் எப்போ அனுமதி கொடுத்து ஹாஸ்டலை விட்டு வெளியேற்றுவாங்கன்னா, தசரா நடக்கும்போது ஹாஸ்டலில் இன்றைக்கி ராத்திரி பூரா நீங்கள் போகலாம், எங்கே வேணாலும் போகலான்னு. ஆனால் அதுக்கு முன்னாடிலாம் ஞாயிற்றுக்கிழமை 3 மணி நேரம், மத்தியானம் 3 to 6, 6 மணிக்குள்ளே வந்துடணும். ஆனால் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இரவு முழுவதும் எங்களுக்கு அனுமதி கொடுத்துருவாங்க. அது மாதிரி அனுமதி கொடுத்து பாளையங்கோட்டை சமாதானபுரத்தில் அந்த தசரா ஃபெஸ்டிவல் நடந்துகிட்ருக்கு. அப்போ நெல்லை மியூசியானோ இசைக்குழு நடந்துகிட்ருக்கு. அப்போ ஒருத்தர் வந்து ஆஷ் கலரில் அப்படி பெல் பாட்டம் பேண்ட்டு போட்டு அப்படி ஒரு பெரிய பெல்ட்டு இது வரைக்கும் நெஞ்சிருக்கும் வரை மாதிரி இது வரைக்கும் பேண்ட்டு போட்டு இவ்வளோ பெரிய பக்கிள்ஸ் வச்ச பெல்ட்டு கட்டி இது வரைக்கும் ஒரு சுருட்டை முடி இவ்வளோ பெரிய கண்ணாடி போட்டு ஒரு பாட்டு பாடுறாரு. கூட்டமே கூட சேர்ந்து ஆடுறாங்க. நம்ம ஊர் சிங்காரி சிங்கப்பூர் வந்தாளா, பொட்டு வச்சு பூம்புடிச்சு நின்னாளா, ஹே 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 அப்படின்ட்டு அப்படி ஒரு டான்ஸோட ஆடவன். யாரா அந்த மனுஷன்? படத்தில் பார்க்கும்போது கூட அந்த பாட்டை ரஜினி பாடுறப்ப கூட இல்லாத ஒரு பரவசத்தை மயக்கத்தை உண்டு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கைத்தட்டி இந்த மேடையில் நானும் பாடணும்ட்டு வாய்ப்பு கேட்டேன். அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க சாதாரணமாக, யாருன்னே தெரியாத ஒரு ஆள் ஒரு பாட்டு பாடுனுங்க அப்படின்னு சொன்னா யார் யா நீ அப்படின்ட்டு அப்புறம் ஏதோ ஒரு இறக்கப்பட்டு என்னை மேடை ஏற்றிட்டாங்க. அவ்வளோ பெரிய கூட்டம் கூடி இருக்கு. அன்னைக்கு சந்திரபாபு அவர்கள் பாடிய ஒரு பாட்டை எனக்கு மேடையில் பாட அனுமதி கொடுத்து என்னை இந்த தசரா ஃபெஸ்டிவலில் ஒரு பாடகனாக அறிமுகப்படுத்திய பெருமை என்னுடைய அருமை சகோதரர் நெல்லை பிரபாகரை தான் சார். அப்போ நான் பாடின பாட்டு, பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாலே, கட்டானே முத்தழகி காணாத கட்டழகி, தொட்டாலே கை மணக்கும் சிங்காரி, கட்டுப்படியாகலே காதல் தரும். அப்படி என்னையா தலைப்பை விட்டு உன் சுயசரிதையை சொல்லிகிட்டு இருக்க? உங்களுக்கு ஒரு தலைப்பு கொடுத்து பட்டிமன்றம்னு 4 பேச்சாளர்களை உங்களை பேசுகிறதுக்கு கூட்டி வந்து உக்காந்தா நீங்கள் உங்கள் பழைய புராணத்தை 1981ஆம் ஆண்டு அப்படின்னு ஆரம்பிச்சிட்டிங்களேன்னு நினைக்காதீங்க. அவர்களை பார்த்தவுடன் அந்த பழைய நினைவுகள் அப்படியே எனக்கு அப்படியே ஓடுது. எவன் ஒருவன் தான் கடந்து வந்த பாதையை மறக்காமல் இருக்கிறானோ அவனால் தான் தொடர்ந்து பாதையில் முன்னேறி செல்ல முடியும். அதே மாதிரி நம்ம நாறும்பூநாதன் அவர்கள் நடத்திய ஒரு கலை இலக்கிய இரவு இந்த ஹிந்து காலேஜ் ஸ்கூல் மைதானத்தில் நடந்தது. அன்னைக்கே நான் வந்து கத்துக்குட்டி தான், மேடையை வந்து வாய்ப்பு கேட்டு கேட்டு மேடை ஏறிக்கிட்டு இருக்க ஆள். அன்னைக்கு மிகப்பெரிய நாட்டுப்புற கலைஞர்கள் எல்லாம் மேடையில் பாடுறாங்க. கரிசல் குயில் கிருஷ்ணசாமி அவர் மேடையில் பாடுறாரு. அவர் பாட்டுக்கு அப்படியே அந்த கூட்டமே அப்படியே மெய் மறந்து கைத்தட்டான். அமுத மழையில் என் கவிதை நனைகிறது, நிலவே கொஞ்சம் குடைபிடி, சந்தங்கள் பாடிடும் சந்தன குயிலென வந்திறங்கி ஓர் கவிப்படி அப்படின்னு கரிசல் குயில் கிருஷ்ணசாமி. எங்க பாவலர் ஓ முத்துமாரின்னு ஒரு தாத்தா இருந்தார். அடேங்க அப்பா, எம்ஆர் ராதா குரல்ல இருக்கும் தெருக்கூத்து கலைஞர். அவருடைய தெருக்கூத்து மேடையில் பார்த்து அவரு கூட நான் பல நிகழ்ச்சிகள் அதுக்கப்புறம் பாடியிருக்கேன், பேசியிருக்கேன். அவர் தான் முத முத ஒரு கருத்தை மேடையில் முதல்ல சொன்னது அவர் தான். எப்படி சொன்னார்னா,
எல்லாத்துக்கும் பொது ஜனங்களுக்கெல்லாம் வணக்கம். நம்ம பழனி மலையில் இருக்காரே முருகன், அவர் தான் முத முதல்ல கலப்பு திருமணம் செஞ்சு புரட்சியை உண்டு பண்ணது நம்ம பழனிமலை முருகன் தான்.
இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய கலப்பு திருமண நிதி உதவி கொடுக்கணும்னா முதல்ல என் அப்பன் முருகன் ஞான பண்டிதனுக்கு தான் கலப்பு திருமண நிதி உதவியை கொடுக்கணும். அது மட்டும் இல்லை அப்படின்ட்டு அடுத்து ஒரு கருத்து சொன்னார்.
சிவபெருமான் வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு. அண்ணனுக்கும் தம்பிக்கும் மாம்பழ பிரச்சனை.
அதில் அண்ணன் ஜெயிச்சிட்டாரு, தம்பி கோச்சிட்டு போய் அன்னைக்கு தனிக்கென்று ஒரு தனி உலகத்தை கோமணத்தோட நின்று பழனியில் நின்னார்.
அன்னைக்கே மாநில சுயாட்சிக்கு முதல்ல குரல் கொடுத்தவன் என் அப்பன் ஞான பண்டிதன் தமிழ் கடவுள் முருகன் தாண்டான்.
முருகனுடைய வரலாறையும் மாநில சுயாட்சியையும் லிங்க் பண்ணி பேசுவார். யார்? பாவலர் முத்துமாரி. அவர் சொன்ன விஷயந்தான் இன்னைக்கு மேடையில் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கணவன் மனைவி தாலாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. அதில் முதல்ல ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. அந்த பிள்ளை தாலாட்டுது இந்த மாதிரி,
மாமே அடிச்சாரோ மல்லிகைப்பூ செண்டாலே, அத்தை அடிச்சாரோ அரளிப்பூந்தண்டாலே, வெண்ணையில விலங்கு பண்ணி வெயிலில் பூட்டி வைப்போம், ரே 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 தூங்க மாட்டேங்கிறான் அவன்.
பக்கத்தில் புருஷன் உட்காந்துருக்கான். ஏய் உனக்கு ஏதாவது தாலாட்டு பாட தெரியுதாடி, கொண்டாடி இங்கே தொட்டிய அப்படின்ட்டு அவன் வாங்கி என்ன ரிப்பீட் பண்ணுறான்னா,
ஆறும் அடிக்கவில்லை ஐவிரலும் தீண்டவில்லை, அவன் தானே அழுகிறாண்டி, தம்பி தோண வேணுமுன்னு, தம்பி தோண வேணுமுன்னு.
எங்கே பிட்ட போடுறான் பார். பிள்ளைய அந்த பிள்ளை தாளாட்டிக்கிட்டு இருக்கு, அவன் அதுக்கு அழுகலடி தம்பி துணை வேணும்னு கேட்டு அழுகிறான் அப்படின்ட்டு அன்னைக்கு நாடக தெருக்கூத்து மேடைகளிலே பாடிய அந்த பாவலர் ஓ முத்துமாரி இந்த நெல்லை மாவட்டத்தில் திருவேங்கடத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு அற்புதமான தெருக்கூத்து கலைஞர். வில்லு பாட்டுக்குன்னா அது நெல்லை மாவட்டம்தான். அதை பார்த்துட்டு தான் சுருளிராஜன் ஒரு படத்தில் வில்லுப்பாட்டே பண்ணார்.
தந்தனத்தம் என்று சொல்லிய வெள்ளினில் பாட, ஆமா வெள்ளினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. அவருடைய மனம் ஆமா, அவருடைய குணம் ஆமா ஆமா. இன்னும் சொல்லவே இல்லைடா, அதுக்குள்ளே ஏன்டா ஆமா போடுறீங்க? நடையழகு இது ரூபகதாளம், நாடி துடிப்பினிலே ஆதிதாளம், அத்தனையும் படம் பிடிக்க கேமரா இல்லை, அம்புட்டையும் சொல்ல நான் கம்பனும் இல்லை, தந்தன தனே தந்தன நான்.
போருக்கு பயன்படுத்திய அந்த வில்லை மக்களுடைய கலைக்கு பயன்படுத்திய ஒரு அற்புதமான மாவட்டம் இந்த நெல்லை மாவட்டம். வில்லிசை கலைஞர்கள் எவ்வளோ பேர் அடரடா, விடிய விடிய அவங்களுடைய கருத்துக்களை அப்படியே கேட்கலாம். அற்புதமாக பாடி பாடி இந்த நாட்டினுடைய வரலாறுகள், இலக்கிய செய்திகளை எல்லாம் அந்த வில்லிசை கலைஞர்கள் அவ்வளவு சொல்லியிருப்பாங்க. இன்னும் இந்த நெல்லை மாவட்டத்தினுடைய பெருமைகள், எழுத்தாளர்களுடைய மிகப்பெரிய மையம் அந்த நெல்லை மாவட்டம் தான். எங்கள் ஐயா கு அழகிரிசாமி, அதே மாதிரி நூற்றாண்டு கண்ட எழுத்தாளர், 100 வயது வரை வாழ்ந்து எழுதி கொண்டிருந்த ஐயா கி ராஜநாராயணன் இந்த இடைச்செவல்ங்கிற கிராமத்தில் பிறந்து உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட 11 மொழிகளில் கி ராஜநாராயணன் அவர்களுடைய நூல், அவருடைய நாவல்கள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்குன்னா இதுக்கு மேலே வேற சிறப்பு என்ன வேணும் நெல்லை மாவட்டத்துக்கு? அடடடடா, நெல்லை மாவட்டத்தினுடைய சிறப்பை தனியாக பேசிட்டே இருக்கலாம். இன்னைக்கு மிகப்பெரிய நாகரிகம் இந்த நெல்லை பகுதியிலிருந்து தான் உருவானது என்பதை ஆதிச்சநல்லூரில் நிகழ்த்திய அந்த அகழாய்வு 3000 4000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழன் மிகப்பெரிய நாகரிகத்தோடு இங்கே வாழ்ந்திருக்கிறான் என்பதற்கு பறைசாற்றுகின்ற ஒரு இடம் ஆதிச்சநல்லூர்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சிகரமான தமிழர்கள், உலகத்தில் இருக்கும் 8 கோடி தமிழர்களும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு செய்தி. 5300 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை பயன்படுத்தி அதனுடைய பயன்பாடுகளை உலகத்திற்கு காட்டிய இனம் நமது தமிழினம் என்பதை இன்னைக்கு மெய்ப்பிக்கப்பட்டு அதை தமிழக முதல்வர் அறிவிச்சிருக்கார். இப்படிப்பட்ட மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எதுக்காக இப்படி நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? ஒரு 5-6 சேர் இன்னும் காலியாக இருக்கு. நாறும்பூநாதன் நீங்கள் முடிக்கிறப்போ அவ்வளவு சேரும் பிள்ளை பாகணும். அப்போ தான் நீங்கள் உண்மையிலே கலை மாமணிங்கிறத நான் ஒத்துக்கிருவேன். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் உங்களுக்கு நகைச்சுவை தென்றல்னு பட்டம் கொடுத்தது சரி அப்படின்னு சொன்னால், நீங்கள் பேசி முடிக்கிறப்ப இங்கே இருக்கிற எல்லா நாற்காலியும் பிள்ளை பாகணும்னார். இப்பயே முழு நாற்காலிகளும் நிறைவடைந்து விட்டன. இதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி.